இப்போது கூட அண்ணாமலை ஒரு நெருக்கத்தை பேணுவது என்பது குழப்பத்தை கூடுதலாக்குவதற்கான நடவடிக்கை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அமித்ஷா இப்போது வரை பொது மேடைகளில் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று பட்டவர்த்தனமாக அறிவிக்கவில்லை என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார், அமித்ஷா அறிவித்து விட்டார் அறிவித்து விட்டார் என்று சொல்லி. எங்கே அந்த அறிவிப்பு வெளியானது? எப்போது அமித்ஷா அறிவித்தார்? அதிமுகவிலிருந்து ஒரு முதலமைச்சர் என்றுதான் சொல்கிறார்கள். அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த நூறு விழுக்காடு அண்ணாமலைக்கு உள்நோக்கம் இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய லீடிங் ஃபோர்ஸ் நயினார் நாகேந்திரன் கையில இல்ல, என் கையில இருக்குதுங்கிற துணியில பேசுறது இருக்குல்ல, நான் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல. இதற்கு முன்பு எத்தனையோ மாநில தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த மாநில தலைவர்கள் எல்லாம் புதிய மாநில தலைவர் வந்ததற்கு பிறகு இந்த மாதிரியான விஷயத்துல, அது இது ரொம்ப சென்சிட்டிவான செய்தி. இது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவதற்கு நீங்க எல்லாம் பணியாற்றுங்கன்னு சொல்றது இருக்குல்ல, இது ஒரு அறைகூவல் விடுக்கக்கூடிய சப்ஜெக்ட். இந்த குழப்பமே இன்னும் பாஜகவுக்குள்ள தீராம தான் இருக்குன்னு சொல்றேன். அதனாலதான் நான் குறுக்கு சால் ஓட்டுறார் அண்ணாமலை அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக உறுதியாக சொல்றேன். என்ன குறுக்கு சால்னா, இப்ப எடப்பாடி பழனிசாமியை ஏத்துக்கிட்டாருங்க அண்ணாமலை அப்படிங்கிற தோற்றத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக ஏதோ எடப்பாடி பழனிசாமிக்கும் இவருக்கும் ஒரு உறவு இருப்பது போல நயினார் நாகேந்திரனை தள்ளி வைக்கிறது.
ம்ஹ்ம்.
லீடிங் ஃபோர்ஸ் அண்ணாமலை தாங்க, அண்ணாமலை தாங்க சொல்றாருன்னு பொது சமூகத்துல அண்ணாமலையினுடைய இமேஜ் தான் பெருசு, அமித்ஷா வச்சுக்கிட்டே சொல்லிட்டாருன்னு சொல்றதன் மூலமாக அங்கேயும் நயினார் நாகேந்திரனை டம்மி ஆக்குறது. அமித்ஷா சொல்ற முடிவு இல்ல, அண்ணாமலை சொல்ற முடிவு தான். ஏன்னா
ம்.
மாநில தலைவராக இருக்கிற நயினார் நாகேந்திரனுடைய இமேஜும் காலி.
திரு எடப்பாடியாருடைய
எதிர்கட்சி தலைவராக வர முடியுமா, முதலமைச்சரா வர முடியுமாங்கிற கனவுல இருக்கிற எடப்பாடி பழனிசாமியினுடைய கனவு காலி. அட்ட டயத்துல இந்த கூட்டணி ஜெல்லாகல, இந்த கூட்டணி ஜெல்லாகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும் என்கிற நம்பிக்கையும் புதிதாக உருவாகாது.
ம், ம்.
அண்ணாமலை அதை ஒரு கொலாப்ஸ் பண்ணிட்டாரு. அஜெண்டா என்ன, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஃபைனல் ரிசல்ட் என்னன்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க சிந்தனையாளர் மரியாதைக்குரிய திரு vallam basheer சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு திரு அண்ணாமலை மற்றும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு சபையில் அருகருகில் அமர்ந்து இன்னும் ஒரு படி மேலே போய் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சகோதரர் திரு அண்ணாமலை என்று ஒரு பாச இதெல்லாம் வந்து பொழிஞ்சிருக்கிறாரு. கடந்த காலத்துல எப்படியெல்லாம் திரு அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை வந்து பொது வெளியில கடுமையான தனிநபர் தாக்குதலை பண்ணாருன்னு நம்ம பார்த்தோம். இன்றைய தினம் ஜி கே மூப்பனார் அவர்களுடைய இந்த நினைவு தினத்துல வந்து சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைத்திருக்கிறது. பாசம் ப- மழையும் பொழிஞ்சிருக்கிறாரு. அ ஒ- ஒரு பக்கம் உங்களை போன்றவர்கள் எல்லாம் இது வந்து களத்தில் வந்து ஜெல் ஆகல இந்த கூட்டணி, இது எலித்தவள நட்பா இருக்குன்ற மாதிரி நீங்க விமர்சனங்களை கடுமையா வச்சிருந்தீங்க. மற்றொரு பக்கம் அமித்ஷாவோட பூத் கமிட்டி மாநாட்டுல முதலமைச்சராக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை அரியணையில் ஏற்றுவது ஒவ்வொரு கூட்டணி கட்சிக்கான கடமை என்ற ஒரு முழக்கத்தை திரு அண்ணாமலை அவர்கள் முன் முன்மொழிந்தார். அதை தொடர்ந்து இப்போது இந்த இருவருக்கு இடையேயான அந்த இணக்கம் எப்படி பாக்குறீங்க?
இப்போது கூட அண்ணாமலை ஒரு நெருக்கத்தை பேணுவது என்பது குழப்பத்தை கூடுதலாக்குவதற்கான நடவடிக்கை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அமித்ஷா இப்போது வரை பொது மேடைகளில் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று பட்டவர்த்தனமாக அறிவிக்கவில்லை என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார், அமித்ஷா அறிவித்து விட்டார் அறிவித்து விட்டார் என்று சொல்லி. எங்கே அந்த அறிவிப்பு வெளியானது? எப்போது அமித்ஷா அறிவித்தார்? அதிமுகவிலிருந்து ஒரு முதலமைச்சர் என்றுதான் சொல்கிறார்கள். அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அமித்ஷாவை வைத்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவதற்கு என்று அண்ணாமலை பேசியது கூட குறுக்கு சால் ஓட்டுகிற நடவடிக்கை தான். குறுக்கு சால் ஓட்டுகிற நடவடிக்கை தான். இதுவரை எடப்பாடி பழனிசாமி மீது ஒரு நன்மதிப்பை வெளிப்படுத்தாத அண்ணாமலை திடீரென இப்போது ஒரு நன்மதிப்பை வெளிப்படுத்துவது என்பதே ஒரு அரசியல் விளையாட்டின் காரணமாக பேசுகிற கருத்து என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். காரணம், நீங்க ஒரு விஷயத்த ரொம்ப நல்லா கேட்டீங்க, ஜெல்லாகலன்னு சொன்னீங்க. ஆனா அண்ணாமலை சொல்லிட்டாரு. அண்ணாமலை சொல்லியிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் என்கிற அந்த நிலையில் அல்ல. பாரதிய ஜனதா கட்சியில் இப்போது இருக்கிற நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த கருத்தை வெளிப்படுத்தாத போது இவர் வெளிப்படுத்தி இருக்கிறது என்பது அந்த கூட்டணிக்குள் சர்ச்சைகளை இன்னும் அதிகரிக்கத்தான் செய்யும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் பணிக்குழுக்கள் யாருடைய கட்டுப்பாட்டில் இயங்கும்? நயினார் நாகேந்திரன் கட்டுப்பாட்டில் இயங்க போகிறதா அல்லது அண்ணாமலையினுடைய கட்டுப்பாட்டில் அண்ணா அண்ணாமலையினுடைய கட்டுப்பாட்டில் இயங்க போகிறதா என்கிற கேள்வி.
நயினார் கட்டுப்பாட்டில் தான் இயங்கும்.
அப்ப அண்ணாமலை சொல்கிற கருத்து என்பது குழப்பத்தை கூடுதலாக்குகிற கருத்தாகத்தான் அமையுமே தவிர ஒருபோதும் இந்த கூட்டணியுடைய வெற்றிக்கு பாதை சமைக்கிற கருத்தாக அது அமையாது. யார் பேச வேண்டும் என்று சொன்னால் முழு அதிகாரத்தையும் கையில் வைத்திருக்கிற அமித்ஷா பேச வேண்டும். இல்லை என்று சொன்னால் மாநில தலைவர் என்கிற நிலையிலிருந்து நயினார் நாகேந்திரன் பேச வேண்டும். இந்த இருவரும் பேசுவதே கிடையாது. இந்த கூட்டணி குறித்து எந்த இடத்திலும் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளர், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகும். இன்னும் அதிமுக அரசுன்னு சொல்லல, அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு என்றுதான் சொல்கிறார்கள். கூட்டணி அரசு என்றால் நிதிஷ்குமார் அரசு போல ஒரு அரசு, அப்படித்தான் நீங்கள் அதை பொருள் கொள்ள வேண்டும். கூட்டணி அரசு என்று சொன்னால் சந்திரபாபு நாயுடு அரசு போல ஒரு அரசு, அப்படித்தான் நீங்கள் பொருள் கொள்ள வேண்டும். தனி பெரும்பான்மை பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும், நாங்கள் அதற்கு துணை நிற்போம் என்றல்லவா பேச வேண்டும். அதுதானே பிரதான கருத்தாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் அப்படித்தானே இதுவரைக்கும் ஆட்சிகள் அமைந்திருக்கின்றன. ரெண்டாயிரத்தி ஆறுல மைனாரிட்டி அரசுன்னு நம்ம மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்லிக்கொண்டே இருந்தார். அந்த மைனாரிட்டி அரசை கூட கலைஞர் எந்த கூட்டணியினுடைய தொகுதி பங்கீடு, அதாவது உங்களுக்கு கூட்டணிக்கு வந்து அமைச்சரவை இல்ல வாரியங்கள், போக்குவரத்து இந்த மாதிரி எல்லாம் கொடுத்து அந்த அரசை அவர் நடத்தல. அவர் அப்சல்யூட் மெஜாரிட்டியில ஒரு அரசை எப்படி நடத்த முடியுமோ அப்படித்தான் அந்த அரசை நடத்தினார்.
ம்.
அப்போ தமிழ்நாட்டுல இதுவரைக்கும் நடைபெறாத ஒரு நடைமுறை இனி நடக்க போகிறது என்கிற சமிக்ஞை இருக்குல்ல, அதுவே பாரதிய ஜனதா கட்சி லீடு எடுத்ததாகத்தான் பொருள்.
ம்.
எனவே அண்ணாமலையினுடைய இந்த நடவடிக்கை, இந்த பேச்சு என்பது அதிமுக பாஜக கூட்டணியில் கூடுதல் குழப்பத்தை ஏற்படுத்துகிற ஒரு சித்து விளையாட்டு என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
எப்படி சார் கூடுதல் குழப்பத்த ஏற்படுத்தும்? இப்போ ஒரு இணக்கத்த வந்து தொடர்ந்து வரக்கூடிய சம்பவங்கள்லாம் வந்து அத்தாட்சியா இருக்கு. மேலும் கூட்டணியும் வலுப்பெறும்ன்றாங்க. இன்னும் பல அலையன்ஸ் வந்து மெகா அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுவோன்றாங்க. இந்த தலைவர்கள் மத்தியில இருந்த அந்த கசப்புணர்வும் கூட இப்ப நம்ம பொது வெளியிலேயே பார்த்துட்டோம். பொதுமக்களுக்கும் தெரியிற விதமா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களும், திரு அண்ணாமலை அவர்களும் வந்து ஒரு சேர ஒரு மேடைகள பகிர்றதா இருக்கட்டும், அதேபோல அவர் வந்து முதலமைச்சரா முன்மொழிந்ததா இருக்கட்டும், எந்த விதத்தில நீங்க குழப்பத்தை ஏற்படுத்தும்ன்றீங்க? அப்ப அண்ணாமலைக்கு எதுவும் உள்நோக்கம் இருக்குன்னு சொல்ல வரீங்களா இதன் மூலியமாக?
இல்ல, நூறு விழுக்காடு அண்ணாமலைக்கு உள்நோக்கம் இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய லீடிங் ஃபோர்ஸ் நயினார் நாகேந்திரன் கையில இல்ல, என் கையில இருக்குதுங்கிற துணியில பேசுறது இருக்குல்ல, நான் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல. இதற்கு முன்பு எத்தனையோ மாநில தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த மாநில தலைவர்கள் எல்லாம் புதிய மாநில தலைவர் வந்ததற்கு பிறகு இந்த மாதிரியான விஷயத்துல, அது இது ரொம்ப சென்சிட்டிவான செய்தி. இது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவதற்கு நீங்க எல்லாம் பணியாற்றுங்கன்னு சொல்றது இருக்குல்ல, இது ஒரு அறைகூவல் விடுக்கக்கூடிய சப்ஜெக்ட். அப்ப இந்த அறைகூவலை மாநில தலைவர் தான் விடுக்கணும். மாநில தலைவர் தான் தேர்தல் களத்துல பணியாற்றக்கூடிய அந்த இயக்குதலை நிகழ்த்து நிகழ்த்துவதற்கான முழு அதிகாரத்தையும் பெற்றவர் அவர் தான். அப்ப அவர் இல்லாம ஒரு பேரலல் ஃபோர்ஸா நான் இருக்கிறேன்னு கொண்டு போறது இருக்குல்ல, அது வந்து ஒரு பக்கம் கூட்டணிக்கு செட்பேக்கு, இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன் தலைமையில் இயங்குகிற பாரதிய ஜனதா கட்சிக்கு செட்பேக். அப்ப யாரு சொல்றத இங்க கையில் எடுத்துக்கொண்டு தேர்தல் பணி நடக்கும்? நயினார் நாகேந்திரன் கூட்டணிங்கும் போது அந்த கூட்டணிக்குள் வேறு ஏதோ ஒரு மாறுதல்கள் நடக்குது, நமக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இருக்கும், நாம அமைச்சராயிடலாம், நாம வாரியத்துக்கு வந்துடலாம், நாம ஒரு அதிகார பொறுப்புக்கு வரலான்ற எண்ண ஓட்டத்துல பாஜகவினர் செயல்படுவாங்களா? இல்ல இல்லைங்க, எடப்பாடி தாங்க வழக்கம் போல அதான் சொல்லிட்டாருங்க அண்ணாமலை அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்ல செயல்படுவாங்களா? அப்ப பாஜகவுக்குள்ளேயே ஒரு பிளவு ஏற்படுத்துற வேலை இது ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க நல்லா ஒரு செய்திய புரிஞ்சுக்கணும். என்னதான் நயினார் நாகேந்திரன் வந்து மாநில தலைவர்னு அறிவிக்கப்பட்டுட்டாலுமே கூட இன்னும் முழு அதிகாரம் நயினார் நாகேந்திரன் கைக்கு வரலன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதைத்தான் மேடைகள் ஒவ்வொரு முறையும் உணர்த்துது. நீங்க மாநில தலைவர் வருகிற போது இருக்கிற எழுச்சிக்கும் அண்ணாமலை வருகிற போது இருக்கிற எழுச்சிக்கும் பெரிய வேறுபாடு இருக்கிறதாக நான் உணர்றேன்.
ஆமா.
திரு அமித்ஷா அவர்கள் பெயரை உ- உச்சரிக்கும் பொழுதே அப்ளாஸ் பயங்கரமா இருக்கு.
அண்ணாமலை வருகிற போது ஆமா, ஆரவாரம் எழுது. அப்போ இன்னமும் அந்த தொண்டர்களிடத்துல அண்ணாமலைக்கு ஒரு நற்பெயர் இருப்பதை போன்ற ஒரு தோற்றமும், அந்த தொண்டர்கள் அண்ணாமலையைத்தான் தலைவராக விரும்புறாங்கிறதும், இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடுகள் இருப்பது போன்ற ஒரு காட்சிப்படுத்துதல் இருக்குல்ல, இது வந்து நயினார் நாகேந்திரன் தலைமையை முழுவதுமாக பாஜக ஏற்கலைங்கிறது மாதிரிதான். எல்முருகன் விட்டுட்டு போனப்போ எல்முருகன் பேரை சொன்னா ஆரவாரம் இருந்ததா?
ம்ஹ்ம். ம்.
எல்முருகன் வந்து இப்படி ஒரு பேரலல் ஃபோர்ஸா தன்னை காட்டிக்கிட்டே இருந்தாரா?
ம்.
தமிழிசை சவுந்தரராஜன் விட்டுட்டு போனப்ப தன்னை ஒரு பேரலல் ஃபோர்ஸா காட்டிட்டே இருந்தாங்க. ஆனா அண்ணாமலை மட்டும் தன்னை ஒரு பேரலல் ஃபோர்ஸா காட்டிட்டே இருக்காரு. இப்ப அண்ணாமலை நியாயமா என்ன செஞ்சிருக்கணும்? ஆனா முதலமைச்சர் வேட்பாளர் என்பதெல்லாம் தலைமை முடிவெடுக்க வேண்டியது, மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களோடு ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டிய விஷயம். தலைமை யாரை விரல் நீட்டுகிறதோ அவரை முதல்வர் நாற்காலியில் அமர வைப்பதற்கு நாம் பணியாற்றுவோம். இதுதானே சார் ஒரு தலைவர் சொல்ல வேண்டியது. நீங்க வந்து பார்ட்டி லீடர் கிடையாது, நல்லா நீங்க புரிஞ்சுக்கங்க. நீங்க வந்து ஒரு இயக்கத்தை யாரோ தோற்றுவித்து யாரோ அகில இந்திய அளவில் வழிநடத்த அந்த இயக்கத்துக்கு நீங்கள் நியமிக்கப்பட்ட பொறுப்பு தலைவர் தான். அப்போ நீங்க நியமிக்கப்பட்ட பொறுப்பு தலைவர் என்கிற நிலையிலிருந்து பேசினால் கூட பரவாயில்லை, அந்த பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு வேறு ஒரு தலைவர் வந்ததற்கு பிறகு நீங்க என்னமோ கட்சியை உங்க கட்சி மாதிரி நீங்க பேசுறீங்க. இந்த குழப்பமே இன்னும் பாஜகவுக்குள்ள தீராம தான் இருக்குன்னு சொல்றேன். அதனாலதான் நான் குறுக்கு சால் ஓட்டுறார் அண்ணாமலை அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக உறுதியாக சொல்றேன். என்ன குறுக்கு சால்னா, இப்ப எடப்பாடி பழனிசாமியை ஏத்துக்கிட்டாருங்க அண்ணாமலை அப்படிங்கிற தோற்றத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக ஏதோ எடப்பாடி பழனிசாமிக்கும் இவருக்கும் ஒரு உறவு இருப்பது போல நயினார் நாகேந்திரனை தள்ளி வைக்கிறது.
ம்ஹ்ம்.
லீடிங் ஃபோர்ஸ் அண்ணாமலை தாங்க, அண்ணாமலை தாங்க சொல்றாருன்னு பொது சமூகத்துல அண்ணாமலையினுடைய இமேஜ் தான் பெருசு, அமித்ஷா வச்சுக்கிட்டே சொல்லிட்டாருன்னு சொல்றதன் மூலமாக அங்கேயும் நயினார் நாகேந்திரனை டம்மி ஆக்குறது. அமித்ஷா சொல்ற முடிவு இல்ல, அண்ணாமலை சொல்ற முடிவு தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதி இருபத்தி நாலு கூட்டணியில உங்களுக்கு அண்ணாமலையினுடைய ஸ்டேட்மெண்ட் கேட்டுதான் அமித்ஷா முடிவெடுத்தார் தனித்து நிக்கலாம்னு சொல்லிங்கிற செய்தியை வந்து ஊடகங்கள்ல பரவலா எல்லா இடங்கள்லயும் நாம கேட்டோம், பார்த்தோம். அப்ப அண்ணாமலை சொல்றது அகில இந்திய தலைமையினுடைய காதுகளுக்கு எட்டுது, இன்னமும் எட்டிக்கிட்டு தான் இருக்குங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குறது இருக்குல்ல, இது தலைமைக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பு இருக்கு. இன்னும் அந்த தலைமைகளுக்குள்ளேயே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரல, பாரதிய ஜனதா கட்சி முழுவதுமாக கைப்பற்றப்படல, பாரதிய ஜனதா கட்சி கட்டுக்கோப்பாக இயங்கலன்ற தோற்றத்தை தான் உருவாக்குகிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ஓ! சார், அப்போ உங்களுடைய பகிரங்கமான குற்றச்சாட்டு என்பது பாஜகவில் ஒரு குரூப்பிசம் இருப்பது இருக்கிறது போல தான் தெரிகிறது என்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
நூறு விழுக்காடு இருக்குல்ல, நூறு விழுக்காடு இருக்குல்ல, அதுல ஒண்ணும் பகிரங்க குற்றச்சாட்டு இல்லை, யதார்த்தமான உண்மை பேசப்படுகிற செய்திகள் தான் அவை.
ஓகே. இப்போ இப்போ அ திரு அண்ணாமலை அவர்களுடைய தலைமையை மாற்றி அ நயினார் நாகேந்திரனை அந்த இடத்தில் அமர வைத்து தான் கூட்டணியை உறுதி செய்தார்கள் என்பது போன்ற கருத்துப்படத்தான் வந்து பலரும் வந்து முன்வைக்கிறாங்க. அப்போ திரு அண்ணாமலை அவர்கள் தன்னை வந்து இந்த பதவியிலிருந்து நீக்குவதற்கு திரு எடப்பாடி க பழனிசாமி அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு காரணமா கரிய காரணகர்த்தாவாக இருந்திருக்கிறார். அவரை எப்படியாவது காலி செய்ய வேண்டும். தான் சார்ந்து இருக்கக்கூடிய பகுதியிலே, தான் சமூகத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக அவரை ஆக்கிவிடக் கூடாது என்கிற ஒரு நோக்கம் திரு அண்ணாமலை அவர்களுக்கு இருக்குமா? அப்படி என்றால் இந்த புகழ்ச்சி எல்லாம் வஞ்ச புகழ்ச்சி அணிதானா?
இல்ல இல்ல அதுல அண்ணாமலை ரொம்ப கிளியரா ட்ராக் ஓட்டுறாரு. நீங்க குறிப்பிட்டதை போல இந்த அதிமுக கூட்டணி ஒரு சலசலப்புக்குரிய விஷயமாக மாறிடக்கூடாது, அது ஒரு பீஸ்ஃபுல் அலைன்ஸா எடுத்துட்டு போகணுங்கிறது தான் நயினார் நாகேந்திரன் நியமனத்துக்கு காரணம். அவர் ஏற்கனவே ப்ரீவியஸ் ஏடிஎம்கே பர்சனாலிட்டி அவரு.
ம்.
அப்போ ஏடிஎம்கேக்குள்ள ஒரு லீடு இருக்கு, ஒரு இணக்கமான போக்கு இருக்கும். அது வந்து பழைய பாசத்துல ஏடிஎம்கேவை அடிக்கும் அணைக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆப்ஷன்ல தான் நயினார் நாகேந்திரன் வந்தாரு. இப்போ நயினார் நாகேந்திரனை விட நான் இணக்கமா இருக்கேன், நான் சரியா இருக்கேன் அப்படின்னு காட்டிக்கிறது இருக்குல்ல, அது நயினார் நாகேந்திரனுக்கு பின்னடைவை ஏற்படுத்துற வேலை. என்னப்பா நம்மாலா இருந்துகிட்டு அவரு கூட நமக்கு இப்படி பேசல, எதிர் துருவத்துல இருந்துகிட்டு நம்மள இப்படி பேசுறாரு அப்படின்னு. ஆனா இப்ப தேர்தல் பணி, நான் திரும்ப திரும்ப அதை தான் சொல்றேன், தேர்தல் பணியை எடப்பாடி பழனிசாமி நயினார் நாகேந்திரனும் சேர்ந்துதான் செய்யணும். அப்ப இந்த பிளவை தொடக்கத்திலேயே ஏற்படுத்திட்டோம்னா இவங்க ரெண்டு பேரும் இணைய மாட்டாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் முடிஞ்சு போகும். நீங்க சொன்னீங்கல்ல கொங்கு பகுதியில தன்னோடு பேரலா, சார் பேரலான்றதே நான் ஒத்துக்கல சார். எடப்பாடி பழனிசாமி மீது ஆயிரம் குற்றச்சாட்டு வச்சாலும் மக்களினுடைய நன்மதிப்பை பெற்ற எப்போதும் அது குறைந்திருந்தாலும் மீண்டும் மக்கள் செல்வாக்கு இருக்கக்கூடிய அமைப்பு என்கிற நிலையில் அதிமுக இருக்கு. அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை. அதனுடைய சதவீதம் குறைஞ்சிச்சு, இருபத்தஞ்சுல இருந்து இருபது, இருபதுல இருந்து பதினெட்டு, பதினெட்டுல இருந்து பதினாலு வரைக்கும் போயிருக்குமே தவிர மக்கள் செல்வாக்கு அந்த அமைப்புக்கு இருக்கத்தான் செய்து அந்த அமைப்புக்கு அவர் பொதுச் செயலாளர். அப்போ அவருடைய இமேஜ்ங்கிறது வேற, அண்ணாமலையினுடைய இமேஜ்ங்கிறது வேற. ஆனா அண்ணாமலை என்ன நினைச்சுக்கிறாருன்னா, கொங்கு பகுதியில இருந்து நம்மளும் அவரும் ஒரு பவர் சென்டர் தானே, நம்ம ஒரு பவர் சென்டர் அவர் ஒரு பவர் சென்டர்னு நினைச்சுக்கிறாரு அவர். அது உண்மை இல்லை. ஆனா அதே நேரத்துல மீண்டும் ஒரு பவர் சென்டரா எதிர்கட்சி தலைவரா அல்லது முதலமைச்சரா அவரை வரவிடாம தடுக்கிறதுங்கிறது இருக்குல்ல, அது இதன் மூலமாக நடந்துடும். அதான் ஹிடன் அஜெண்டா. நயினார் நாகேந்திரன் கையில கட்சி இல்லைன்னு சொல்றதன் மூலமாக, நான் தான் முடிவை இப்பவும் அறிவிக்கிறேன்னு சொல்றதன் மூலமாக நயினார் நாகேந்திரனோட ரோலை காலி பண்றாரு. நயினார் நாகேந்திரன் ரோலை காலி பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்கா எலெக்ஷன் ஒர்க்கு ஒரு பெரிய பின்னடைவை சந்திச்சிரும். ஏன்னா புரோட்டோகால் அவர்கிட்ட இருக்கு, கட்சி கட்டமைப்பு அவர் கையில ஒப்படைக்கணும். ஆனா அந்த ஒப்படைப்பு நடந்தும் நடைபெறாமலேயே இருக்கிறது. இப்போ ஒரு பேரலல் லீடிங் ஃபோர்ஸ் போய்கிட்டே இருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய குழப்பத்தை உண்டாக்கும். அந்த குழப்பத்தின் மூலமாக தேர்தல் பணிகள் தொய்வடையும். அது மூலமாக எடப்பாடி பழனிசாமி அப்ப ஒரே ரூட்டு தான் ரெண்டு பேரும் அட் அ டயத்துல காலி பண்ற வேலை. இந்த வேலையை மிக கனக்கச்சிதமாக செய்தார்.
ஓ!
குரூப்பிசம் இருக்கான்னு, ஆமா குரூப்பிசம் இருக்கு, அதுல ஒன்னும் பெரிய மாறுபட்ட கருத்துக்கு ஒண்ணுமே இடம் இல்லையே. நீங்க காங்கிரஸ் கட்சியிலையும் சரி, பாரதிய ஜனதா கட்சியிலையும் சரி, புதிய மாநில தலைவர்கள் நியமனம் நடக்கிற போது தங்களுக்கு தகுந்தாற் போல மாவட்ட தலைவர்கள் நியமனம் நடக்கும். இப்ப இது வரைக்கும் மாவட்ட தலைவர்கள் நியமனம் பெரிய அளவில் நடக்கல பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள. ஏன் நடக்கல? தேர்தலுக்கு இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு? இப்ப செட் பண்ணாதானே சார் நீங்க களத்தை.
தேர்தலுக்கு எட்டு மாதத்துக்கு முன்பு செட் பண்ணணும், ஆறு மாதத்துல செட் பண்ணணும். இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு? இந்த வந்துருச்சு செப்டம்பர் மாசம், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, எண்ணி ஐந்தே மாசம் தான். மார்ச்ல எலெக்ஷன் சூடு பிடிச்சிடும். நீங்க மார்ச்ல எலெக்ஷனை ரன் பண்றதுக்கான சூழல்களும் வரலாம். இல்ல ஏப்ரல்ல எலெக்ஷன் நடக்கலாம், மே முதல் வாரத்துல எலெக்ஷன் நடக்கலாம். இந்த மூன்று மாதத்துல எப்போது வேண்டுமானாலும் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு நடக்கலாம். அப்ப சாலிடா உங்ககிட்ட இருக்கிறது ஐந்து மாதம் தான். இந்த ஐந்து மாதத்துல கூட நீங்க களத்தை தயார் பண்ணாம உங்க கட்சியை தயார் பண்ணாம வச்சிருந்தீங்கன்னா எப்படி தேர்தல் களத்துக்கு வருவீங்க? மொத்தம் அறுபத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி இருபது பூத்து தமிழ்நாட்டுல. அறுபத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி இருபது பூத்துலையும் பிஎல்ஏ டூ நியமிச்சாச்சு. யாரு? திமுக.
ம்.
பிஎல்ஏ டூ முகவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாச்சு. என்ன வேலை எலெக்ஷன்ல நடக்கணும், சட்ட ரீதியா என்ன பிரச்சனை எல்லாத்தையும் சொல்லியாச்சு. இங்க இவர் என்ன சொன்னாரு? யாரு? நயினார் நாகேந்திரன் சொன்னதுதான். போன் பண்ணி நான் கேட்டேன், அப்ப சொன்னாங்க யாரு பேசுறதுன்னு தெரியல, நான் போட்டோ கடையில வேலை செய்யறேன், அவரு கொடுத்திருப்பாரு இவரு கொடுத்திருப்பாருன்னு சொன்னாங்க.
ம். நைனா.
ஒரு பெண்மணி பேசுறாங்க, நயினார் பேசுறேன், யாரு நைனா பேசுறதான்னு கேக்குறாங்க அப்படின்லாம் சொன்னாரு.
ம், ம். நைனா. ம்.
அப்போ எவ்வளவு பெரிய நிர்வாக குளறுபடி இருக்குதுங்கிறத நயினார் நாகேந்திரன் தன்னுடைய ஒப்புதல் வாக்கு மூலமாகவே கொடுத்திருக்காரு. அப்ப இன்ன வரைக்கும் அவர் கைக்கு பொசிஷன் போகலையா? அப்ப பொசிஷன் போகாம தடுக்கிறது யாரு? ஏன் மாவட்ட தலைவர்கள் நியமனம் இன்னும் முழுமையா நடக்கல? அமைப்பு ரீதியாக ஏன் நிர்வாக சீரமைப்பு இன்னும் நடக்கல? உடனே சொல்லுவாங்க, இல்ல இல்ல மாநில சார் மாநில நிர்வாக குழு மாத்தி அமைக்கிறது ரொம்ப எளிது, அதை மாத்தி அமைச்சிட்டாங்க. அதுல ஆளுக்கு ஒரு பொறுப்பு, ஏன்னா மாநில செயலாளரே இருபது பேரு, மாநில துணைத் தலைவர் ஒரு இருபது பேரு, ஒரு ஐம்பது பொறுப்பு தான் போட்டுறாங்கல்ல. அதுல ஆளுக்கு ஒரு ரெண்டு மூணுன்னு போட்டு அவங்க ஆதரவாளர்களுக்கு ரெண்டு, இவங்க ஆதரவாளர்களுக்கு ரெண்டுன்னு போட்டு முடிச்சிடலாம்.
ம், ம்.
அதுவே பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த மாவட்ட தலைவர்கள் தான் எலெக்ஷன்ல போய் ரோல் பிளே பண்ண போறவங்க. மாநில தலைவர் மேல, கீழே மாவட்ட தலைவர், அதுக்கப்புறம் கட்டமைப்பு. ஆனா பாஜகவுக்கும் அந்த கட்டமைப்பு கிடையாது. அப்புறம் மேஜர் ரோல் யாருக்குன்னா மாநில தலைவருக்கும் மாவட்ட தலைவருக்கும் தான். மாநில தலைவர் மாவட்ட தலைவரை கையில எடுத்துட்டாராங்கிற கேள்வி இருக்குல்ல, அது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா நிக்குது. எனவே அண்ணாமலை கரெக்டான நேரத்துல பிளே பண்ணியிருக்காரு. இதுல ஓரளவுக்கு அண்ணாமலை சக்சஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இப்ப இருக்கு. இதை முறியடிக்க வேண்டிய பொறுப்பு நயினார் நாகேந்திரனுக்கு இருக்கு. நயினார் நாகேந்திரன் என்ன செய்ய போறாருன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம்.
ம். அப்ப பெர்சனல் அஜெண்டா தான் என்ன சார் திரு அண்ணாமலை அவர்களுக்கு? ம்.
மாநில தலைவராக இருக்கிற நயினார் நாகேந்திரனுடைய இமேஜும் காலி.
திரு எடப்பாடியாரோட இமேஜ்.
எதிர்கட்சி தலைவராக வர முடியுமா, முதலமைச்சரா வர முடியுமாங்கிற கனவுல இருக்கிற எடப்பாடி பழனிசாமியினுடைய கனவு காலி. அட்ட டயத்துல இந்த கூட்டணி ஜெல்லாகல, இந்த கூட்டணி ஜெல்லாகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும் என்கிற நம்பிக்கையும் புதிதாக உருவாகாது.
ம், ம்.
அண்ணாமலை அதை ஒரு கொலாப்ஸ் பண்ணிட்டாரு. அஜெண்டா என்ன, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஃபைனல் ரிசல்ட் என்னன்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஏற்கனவே இது ஒரு நம்பிக்கைக்குரிய கூட்டணியாக இல்லை, நம்பிக்கை இல்லா கூட்டணியாகத்தான் இருக்கு, பொருந்தா கூட்டணியாகத்தான் இருக்கு.
ம், ம்.
கூடுதலாக இந்த பிரச்சனைகள் சேர்ந்து வருவதன் மூலமாக டோட்டல் காலி ஆகுறாங்கன்றதுதான் யதார்த்தமான உண்மை. அதுதான் அவருக்கு இருக்கக்கூடிய அஜெண்டாவும்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள்.
நன்றி.